அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஈஸ்வரி குருநாதன், சென்னையிலிருந்து. இங்கே நான் பேச எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு அரசியலில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு. ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி வையகம் தழைக்குமே என்ற பாரதியின் வரிகளிலேயே என் உரையை துவங்குகிறேன். ஆணும் பெண்ணும் நாம் இன்று எத்தனை துறைகளில் முன்னேறி இருந்தாலும் நமக்கான அரசியல் இடஒதுக்கீடு 33.33% என்ற சட்டம் இன்னும் நிலுவையில் தான் இருக்கிறது. அது செப்டம்பர் 29ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு மக்களவை பேரவையில் மசோதாவாக ஒரு அமுல்படுத்தப்பட்டாலும் அது நிலுவையில் இருப்பதற்கு காரணம் எல்லை நிர்ணயம் என்று ஒன்றை உருவாக்க வேண்டும். அதன் பிறகுதான் அது சட்டம் செல்லுபடியாகும் என்று சொல்லப்பட்டதால் நம்மளால் நிறைவேற்றப்பட முடியாமல் இருக்கிறது. அதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். எத்தனை துறைகளில் நாம் முன்னேறி இருந்தாலும் நாம் அரசியலில் நிர்வாகத்தில் இடம் பிடித்தால் மட்டுமே நாம் இன்னும் நம்மளுடைய உரிமைகளை பெற முடியும். பெண்களாக நம் உரிமைகளை நிலைநாட்டி பெண்கள் முன்னேற்றத்திற்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் செயல்பட வேண்டியது பெண்களாக நம்மளுடைய கடமை. இப்பொழுது 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி மக்களவை பேரவையில் 15.2% பெண்களே இருக்கிறார்கள். மாநில சட்டப்பேரவைகளில் 13% என்றே இருக்கிறார்கள். இன்னும் சில மாநிலங்களில் பெண்கள் நிர்வாகிகளாகவே இல்லை. இதையெல்லாம் நாம் தகர்த்தெறிந்து அனைத்து இடங்களிலும் நாம் நமக்கான இடத்தை பிடித்து நாம் நம்ம உரிமைகளை நிலைநாட்ட குரல் கொடுத்து வர வேண்டும். எண்ணியர் எண்ணியாயினும் செய்வர் திண்ணியர் செயல் பெறின் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு உறுதியோடு செயல்பட்டால் நாம் நிச்சயம் அந்த செயலில் வெற்றி காணலாம் என்பதே திருக்குறள் சொல்கிறது. அப்படி பார்க்கும்போது நாம் பெண்கள் அமைப்பு அனைவரும் ஒன்று சேர்ந்து இதற்காக பாடுபட்டு குரல் கொடுத்து உடனடியாக அந்த சட்டம் இடஒதுக்கீடு 33.3, மூன்றில் ஒரு பங்கு பட்டியலினத்தார் அன்று பழங்குடியினருக்கும் என்று சுழற்சி அடிப்படையில் வரும். அந்த சட்டத்தை நிறைவேற்ற நம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபட வேண்டும். நன்றி, வணக்கம்.